சாய்ரா ஃபவுண்டேஷனுடைய ஃபவுண்டர் எண்ணிய முடிதல் வேண்டும் நல்லவே எண்ணல் வேண்டும் அப்படின்னு பாரதியார் சொல்லிருக்காரு அது மாதிரி நம்ம ரேஷ்மா லயா வந்து அவங்களுடைய பழைய வாழ்க்கையான யாசகம் எடுத்து அவங்க வந்து அவங்க பழைய வாழ்க்கையை வந்து நடத்திட்டு இருந்தாங்க அது இல்லாம ஒரு டிக்னிஃபைடான ஒரு லைஃப் ஒரு கௌரவமான ஒரு இதுக்கு வந்து ஒரு தொழில் ஆரம்பிக்கணும் அப்படின்னு அவங்க நல்லதை ஒன்று யோசிச்சாங்க அந்த யோசனையை வந்து அவங்களுடைய அம்மாவான சௌந்தர்யா கிட்ட வந்து அவங்க சொன்னாங்க அவங்க எங்ககிட்ட வந்தாங்க நாங்கள் வந்து புதிய பாதை அப்படின்னு ஒரு இனிஷியேட்டிவை வந்து ஸ்ரதா ட்ரஸ்ட்டோடு சேர்ந்து ஒரு ஒரு இனிஷியேட்டிவை வந்து பண்ணிட்டு இருந்தோம் கரெக்டாக அது எல்லாமே அமைஞ்சப்போ சரி அப்போது அவங்களுடைய ஒரு சின்ன சிறுதொழில் பண்ணுறதுக்கு ஒரு சின்ன புஷ் ஒரு சின்ன உதவி தான் தேவைப்பட்டுச்சு அந்த உதவியை நம்ம எல்லாரும் செய்யலாம்னு நினச்சோம் சரி இதுக்கு அப்ரூவல் இதெல்லாம் வந்து என்ன பண்ணலான்றப்போ ஸ்டேட் கமிஷனர் குமாரி மேடம் கிட்ட போய் ஒரு பெட்டிஷன் தான் கொடுத்தோம் அவங்க உடனே அதை எல்லாத்துக்குமே சரி பண்ணாங்க ஸோ அது எல்லாமே நடந்து இப்போ வந்து ஒரு புதிய துவக்கமாக ஒரு புதிய பாதையாக லேயா அவங்க வந்து இந்த தொழில ஆரம்பிச்சிருக்காங்க இது வந்து ஒரு அவங்களுடைய ஒரு சின்ன டீக்கடையாக மட்டுமே இது இருந்துடக்கூடாது அவங்கள வந்து ஒரு இன்ஸ்பிரேஷனாக எடுத்து இந்த மாதிரி தெரிய நிறைய திருநங்கைகள் நிறைய டிஃப்ரெண்ட் லேபிள் எல்லாருமே புதிய தொழில் முனைவோரா மாறணும் அப்படிங்கிறது தான் எங்களுடைய ஆசை அதோடைய சிறிய தொடக்கம் தான் இது நன்றி இப்போ என்ஜிஓ ஆமாம் அந்த என்ஜிஓ நான் வந்து இரா ஃபவுண்டேஷன் ஒரு ஃபவுண்டேஷனுடைய ஃபவுண்டர் தான் நானு என்னுடைய ஃபவுண்டேஷனும் ஸ்ரதான்னு அவங்க ஒரு ஃபவுண்டேஷன் வச்சிருக்காங்க அவங்க பேர் வந்து நர்தனா ரெண்டு பேரும் சேர்ந்து தான் இதை பண்ணுறோம் எங்களுடைய இனிஷியேட்டிவ் தான் புதிய பாதை அப்படிங்கிற இனிஷியேட்டிவ் அந்த புதிய பாதைங்கிற இனிஷியேட்டிவே என்னென்னா இந்த மாதிரி வந்து திருநங்கைகள் அவங்க புது லைஃப்பை வந்து ஆரம்பிக்கணும் டெஸ்டிடியூட் விமென்ஸ் அவங்க புது லைஃப்பை ஒன்று ஆரம்பிக்கிறதுக்கு ஒரு சின்ன ஒரு உதவி தேவைப்படும் தேவைப்பட்டுச்சுன்னா அவங்க வந்து ஒரு பெரிய லெவலில் அவங்கனால புது லைஃபை வந்து ஸ்டார்ட் பண்ண முடியும்

கடந்த ஒரு பத்து வருடங்களுக்கு முன்னாடி ஐந்து வருடங்களுக்கு முன்னாடி வந்து இங்கே சுனாமி குவார்டர்ஸ்ல ஒரு பதினஞ்சு பேரை அப்போ இருந்த ஆகாஷ் அப்படிங்கிற நார்த் ஜோனுடைய கமிஷனர் அசிஸ்டன்ட் கமிஷனர் மூலியமா இவங்களுக்கு எல்லாருக்குமே வந்து தூய்மை தொழிலாளர்களா ஒரு வேலையை வந்து இங்கே கார்பரேஷன்ல வந்து வாங்கி கொடுத்தோம் அந் அப்போ இருந்து தொடர்ந்து திருநங்கைகள் கம்யூனிட்டியோடு நாங்கள் சேர்ந்து ஒர்க் பண்ணிக்கிட்டே இருக்கோம் ஸோ அப்படி கம்யூனிட்டியோடு சேர்ந்து ஒர்க் பண்ணும்போது நிறைய இந்த மாதிரியான புதிய தொழில் தொடங்கணுங்கிறத வந்து அவங்க சொல்கிறாங்க சொல்லும்போது நாங்கள் அவங்க அவங்க நிஜமாகவே அந்த மாதிரி தொடங்குறாங்களா இல்லையாங்கிறத நல்லா வெரிஃபை பண்ணி இது பண்ணி அவங்களுக்கு எங்கள் உதவிகளை செய்கிறோம் எப்போனாலுமே எங்களுக்கு வந்து என்னுடைய முகப்பு வந்து அவங்க எப்பனாலுமே அவங்களுடைய இத குடுத்தாங்கன்னா அவங்க அவங்க என்ன வேணும்ங்கிறத எங்கள்கிட்ட கேட்டாங்கன்னா அந்த உதவியை நாங்க செய்ய எப்பயுமே தயாரா இருப்பாங்க என்னுடைய பேர் வந்து ஈரா ஃபவுண்டேஷன் பேச உங்களுக்கு அனுகரிக்காங்க இல்லையா வணக்கம் என் பேரு சௌந்தர்ய கோபி நான் எர்ணாவூர் சுனாமி குடியிருப்போட திருநங்கையில் குடியிருப்போம் நல சங்கத்தோட தலைவி இளங்கோ சார் வந்து ஆக்சுவலா இளங்கோ சார் வந்து எனக்கு கொஞ்சம் அஞ்சரை வருட காலமாக எனக்கு வந்து ரொம்ப பரிச்சயம்ல நான் ஒரு பதிவு போட்டிருந்தேன் இந்த மாதிரி திருநங்கைகள் கொரோனா டைம்ல ரொம்ப முடங்கி இருக்கிறாங்கன்னு சொல்றேன்னா எங்களோட பதிவு பார்த்து மறுநாளே பதினஞ்சு பேர் திருநங்கைகளுக்கு வந்து தூய்மை பணியாளர்கள் வேலை வந்து அவர் வாங்கி கொடுத்தாரு இன்றளவும் வந்து திருநங்கைகள் வந்து வேலை செஞ்சுட்டு இந்த இடத்துல ஜோன் ஒன்ல கௌரவமா இருக்கிற காரணம் சார் ஒண்ணுதான் அத்தோட ரெண்டாவது விஷயமா தான் இப்போ லேயாக்கு வந்து நான் ஒரு உதவி அணுகியிருந்தேன் அவங்க வந்து யாசன் கேட்டுன்னே இருக்கும்போது இப்போ என்னால் முடியலமா நான் வந்து நான் படித்த படிப்புக்கு நான் எதனா ஒரு தொழில் செய்யணும்னு சொல்லும் போது சாருக்கு வந்து நான் ஒரு லெட்டர் மாதிரி கொடுத்துருந்தேன் அப்போ வந்து உடனே வந்து மறுநாளே வந்து பா ஏரியாவுக்கு வந்து பார்க்க வந்தாரு பார்த்துட்டு இன்னைக்கு இன்னைக்கு வந்து இந்த இடத்துல பங்கு வச்சு பர்மிஷன் வாங்கி அவ்வளோ பிரச்சனையிலையும் வந்து இன்னைக்கு அந்த திருநங்கை வந்து கடை தொடர்ந்துருக்குறாங்கன்னா சாருக்கு தான் நாங்கள் ரொம்ப நன்றி சொல்லணும் அதாவது எல்லா திருநங்களுக்கும் திறமை இருக்குது அணுகிற முறைன்னு ஒண்ணு தெரியாது ரெண்டாவது யாருக்கெல்லாம் வாய் திறந்து நம்மளோட திறமைகளை நம்ம சொன்னா மத்தவங்க உதவி செய்வாங்க நம்ம வீட்டிலயே இருந்து நம்மளுக்கு உதவி செய்யும் யாருமே உதவி செய்ய மாட்டாங்க இனி வரும் காலங்கள்ல நம்ம நம்மளுடைய ஈடா பவுண்டேஷன் ஃபவுண்டேஷனும் ட்ரஸ்டும் வந்து நம்ம திருநங்கல் மக்களுக்கு நிறைய உதவிகள் செய்வாங்க யாருக்கான எதுனா உதவி இருந்தா இளவங்க சாரி எங்களை யாருன்னா தொடர்பு கொள்ளலாம் நிச்சயமா சொந்த கா கால நின்று நம்ம வேலை செய்யணுன்ற எல்லா திருந திருநமைகளுக்கும் முன்வரத்துக்கு நிறைய பேர் இருக்கிறாங்க அது அணுகுமுறையை ஒன்று இருக்குது நன்றி வணக்கம் நான் இன்னொன்று சொல்ல விரும்புகிறேன் த தமிழ்நாடு முதலமைச்சருக்கு வந்து நான் ரெண்டு கோரிக்கை வைக்கிறேன் இவங்க பேர் திருநங்கை மேற்கனா எரனூர் பகுதியில் இருக்கிறாங்க டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோரில் வந்து மார்க் பாஸ் பா பாஸ் மார்க் எடுத்தாங்க திருநங்கைன்னு வராத பெண்ணுன்னு ஒரு அடிப்படையில் வந்து அவளுக்கு வந்து வேலை வந்து கிடைக்கல ரெண்டாவது வந்து அதுக்கான ஒரு தகுதி இருக்கணும் நாலஞ்சு இடத்துல வந்து நாங்கள் லெட்டர் கொடுத்துருக்கோம் நாங்கள் எங்களுக்கு எங்கேயுமே செயல்படலை அது இல்லாமல் ஆதிதிராவோட சமூகத்தை சேர்ந்த திருநங்கைகளுக்கு வந்து தாட்போ லோன் தருவாங்க சுய தொழில் பண்ணுறவங்களுக்கு அதை வந்து எங்களை ரொம்ப அழைக்க அழைக்க வைக்கிறாங்க அந்த ஒரு இருபது முப்பது பேர் நாங்கள் போய் கேட்கும் போது இன்னும் அழக வைக்கிறாங்க அதனால் முதலமைச்சர் ஐயா அவர்கள் தாட்போ லோனில் இருக்கிற திருநிற்த்திகளுக்கு ஏதாவது எங்களுக்கு ம முதல் உதவியை அது ஒரு விஷயம் பண்ணும் ரெண்டாவது இந்த படித்த திருநங்கைகளுக்கு ஒரு அரசு வேலை கிடைச்சுன்னா ரொம்ப நல்லா இருக்கும் இந்த அரசாங்கம் வந்து எங்களை ரொம்ப கை தூக்கி விடுது கீழே இறக்க விடாத எங்களை இன்னும் நல்லா தூக்கி விட்டு நிறைய பேரோட வாழ்க்கையில வந்து நீங்க எல்லாருக்கும் எல்லாம் சொல்லிருக்கிறீங்க நீங்க பண்ணுவீங்கன்ற எங்களுக்கு ரொம்ப நம்பிக்கை இருக்கு குப்பி நன்றி வணக்கம் எப்படி எனக்கு சந்தோஷமா இருக்கு எங்க அம்மாட்ட ஒரே ஒரு ஹெல்ப் தான் கேட்டேன் நான் ஒரு தனியா சுயமா தொழில் செய்யணுமா அப்படின்னு சொன்னோடனே சாரி மேமையும் என்னை வந்து பார்க்க வச்சு சாரி மேமையும் என்னை பார்க்க வச்சு அவங்க வந்து எங்களுக்கு தேவையான அடிப்படை என்னென்ன தேவையோ அதெல்லாம் எனக்கு மேமும் சாரும் அவளை ஹெல்ப் பண்ணாங்க இப்போ எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு நான் இப்போ ஒரு கடை வச்சு இப்ப இது என்னோட கடை சொந்தமான கடை அப்படின்னு இப்போ எனக்கு ஒரு சந்தோஷம் இருக்கு

எனக்கு இங்க சார் அவங்களோட ஃபவுண்டேஷன் பற்றி ஐ நோ ஹிம் ஃபார் மோர் தேன் செவன் டு எயிட் இயர்ஸ் அண்ட் அவர் செய்யக்கூடிய பல நல்ல சமூகம் சார்ந்த விஷயங்களில் வாலண்டியரிங் ஒர்க்லாம் பண்ணியிருக்கோம் ஸோ ஷட்டா பற்றி சொல்லணும் அப்படின்னா வி ஹாவ் ஸ்கீம்ஸ் அதில் நான் மெயினாக பண்ணுறது ேட் பண்றது சமணத்தா அப்படின்னா அது ஈக்குவல் இல்லையா ஸோ அந்த அந்த ஸ்கீம் கீழே டிஃப்ரெண்ட்லி ஏபிள் அண்ட் முக்கியமாக டிரான்ஸ்ஜென்டர்ஸ் இருக்காங்க மெயின் மோட்டிவ் அதில் என்னென்னா சோஷியல் இன்க்ளூஷன் அண்ட் அவேர்னஸ் இது வந்து எல்லாருக்குமே அது புரியணும் சோஷியல் இன்க்ளூஷன் தான் அங்கே பேசிக்காக அங்கே தடையாக இருக்கிற ஒரு விஷயமே ஸோ அதுக்கு ரிலேட்டடா இருக்கிற எந்தெந்த இஷ்யூஸ் இருக்கோ அதுலதான் ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம் சார் பாத்தீங்கன்னா இஸ் வெரி டீப் இன் திஸ் எந்த ஒரு இவங்களை பத்தி எந்த ஏதாச்சும் ஒரு ஹெல்ப் கேட்கணும் யாரு அணுகணும் அப்படின்னா டிரான்ஸ்ஜெண்டர்ஸ் ரிலேட்டடா எது கேட்டாலும் எராமீடியா இளவங்க சார் கிட்ட கேட்கலாம் லேயா பத்தி ஒரு ஒரு இன்ஃபர்மேஷன் எனக்கு அமிச்சிருந்தாரு நான் ஃபர்ஸ்ட் சொன்னது சார் நான் அவங்களை நேர்ல பாக்கணும் அவங்க கிட்ட பேசணும்னு சொல்லியிருந்தேன் இவங்களை பார்த்தேன் இன்னொரு விஷயம் ஸ்ரத்தால வந்து கொலாபரேட்டிவா ஒர்க்கிங் ரிலையபுளா இருக்கக்கூடிய உண்மையாக செய்யக்கூடிய ட்ரஸ்ட்டுக்கு வி ஆல்வேஸ் ஜாயின் ஹேண்ட்ஸ் வித் நான் இப்போ ரீசண்டாக சாரோட சேர்ந்து பல விஷயங்கள் வாலண்டியரிங்காகவும் முக்கியமாக டிரான்ஸெண்டர்ஸ் டிசேபிள்காக ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம் ஸோ ஐம் ஸோ ஹாப்பி லேயாவோட வாழ்க்கை வந்து மற்றவங்களுக்கு ஒரு பெரிய ஒரு இன்ஸ்பிரேஷ்னலாக ஒரு மோட்டிவேஷ்னலா அவங்கள மாதிரி இன்னும் நிறைய பேர் முன் வரணும்